போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய் இப்புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் பருவு சிற்சக்தி எனும் கிரணத்தால் வந்தெழு காணல் நீராக இருமையாம் மதிமாய்ந்து அறிஞராம் காந்தத்து இடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள்வோயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவோம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர், தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்கப் பெருமானுடைய தன்னருளாலும் உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பர தேசிகர் ஆகியோர், மிதவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகள் ஆகியோருடைய குருவருளும் தமிழர் வழிபாட்டுத் தந்தை கைலை குருமணி அவர்களின் பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. அகமும் புறமும் அருள்நலம் பெறுகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபிரர் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவப்பனைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மௌன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டுக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம்பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்குச் சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண் தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சித்திரை திங்கள் 15ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஏப்ரல் 28 ஞாயிற்றுக்கிழமை, 4ஆம் தேய்பிறை காலை 7:30 மணி வரை. மூலம் விண்மீன் நாளை அதிகாலை 3:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 725வது திருக்குறள். ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு, தலம் திருச்செங்காட்டங்குடி, மூன்றாம் திருமுறை. ஆரெல்லாம் சுரபம் மேய்ந்தகன்கழனிச் சிறகுளத்தும் பாரல்வாய் சிறுகுருகே வகிர்தூவி மடனாராய் சீரூளாம் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய நீரூளாம் சடையார்க்கென் நிலைமை சென்றுரையீரே.
ஞாயிற்றுக்கிழமை திரு துறையூர் ஏழாம் திருமுறை. பாடாந்தனமாவும் வலாக்களும் சாடி நாடார வந்தெற்றியோர் வெண்ணை வடவால் மாடாந்தன மாளிகை சூழும் துறையூர் வேடாகுனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. பண்டொரு நாளிதழ்வான் வழித்தக்கனார் கொண்ட வேள்வி குமண்டை அதுகட தண்டமாவிதாதாவின் தழை கொண்ட செண்டர் போல் திருநாகேச்சரவரே. திருஞான சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார், அருணகிரிநாதனார், பதஞ்சலி முனிவர், தென்சேரிமலை மாரிமுத்து சுவாமிகள், குங்கிலியக்கலய நாயனார், ஏகாம்பர அடிகளார், ஐயடிகள் காடவர்கோன், மூர்க்கநாயனார், மருதமலையடிகள், வலிமையில் திருப்புகழ் சச்சிதானந்த சுவாமிகள், அனுமன் ஆகிய அருளாளர்களோடும் ஆலவாய், திருமாந்துறை, ஆச்சாள்புரம், மயிலாடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய குருடு வடிவ மூலம் விண்மீன் முதலாம் திருமுறை. தனியார்மதி செஞ்சடையாந்தன் அணியாந்தவர்கருளென்றும் பிணியாயின தீர்த்தருள் செய்யும் அணியார் மயிலாடுதுறையே. சிவஞான போதம். அவன் அவளது எனும் அவை மூவினமியின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்புணவல் உந்தி 65. அந்த பரத்தோடு இரண்டற்று ஐக்கியமாம் அந்த நன்னிட்டையே உந்தி வர அத்துவித வீடு உந்தி வர. அந்தாதி. குருகாதி சிவப்பிரகாசர் கொங்கு நாட்டுத் தள வழிபாட்டில் திரிகிய சிந்தையற்காதிருச் செங்கோட்டினில் கல்நந்தி கடலை அருந்திடப் புரிந்தார். அவரடி போற்றி மனம் நெகிழ்ந்திருந்து திருமிகு பேரூரில் திருமடம் தவத்தினர்க்கே இயற்றிய தலைவா என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறை உணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமை ஆகிய பேறுகளனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் திருமடத்து ஆசிரியர் தினேசின் தங்கை மகன் அதித் அசோக், இலக்கியவியல் காயத்ரியின் தங்கை முத்தமிழ், BCom CA Bhavani ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகைவனுடையோர் இந்த நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ளமும் முங்கிட மன்றுளார் அடியாரவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெலாம் மாமரை முனிவர் வாழ்கி மரகத வல்லியோடும் மாமரை பட்டிநாயகனார் வாழ்க காமரு வெள்ளிமன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க பூமலி உலகம் போற்றும் புனிதனல் நலங்கள் வாழ்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று உதகை ஆதீனத்தில் ஒரு நாள் பண்பு பயிற்சியாக சிவனருள் பயிற்சி நடைபெறுகின்றது. வாய்ப்பானவர்கள் அதில் கலந்து குருவருளும் திருவருளும் சிவனருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தங்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பர தேசிகரின் மாத குரு வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டுகின்றோம்.